நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து
நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம்
உடையவரே
மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, ரத்தம் உனக்காக திருந்திடு என் மகனே, திரு ரத்தம் உனக்காக திருந்திடு என் மகனே.
ஏசப்பா கிட்ட என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சது நிமித்தமா ஏசப்பா என்னை தொட்டு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் கொடுத்தார். அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரிகளே, நீங்க எங்க இருந்து இதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் சரி, நீங்களும் விசுவாசிங்க. ஏசப்பா உங்களுக்கும் விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாருங்க, சுகத்திற்காக ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணாங்க. ஆனா சுகம் கிடைக்கல. ஆனா கடைசியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்தார்கள். இலவசமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுத்தார். எங்கெங்கோ போனாங்க, சுகம் கிடைக்கல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்த பொழுது இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதற்கு அந்த சகோதரி அவங்க சாட்சி. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான பேருக்கு சுகத்தை கொடுத்தார். அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அதற்கு சாட்சி தான் இன்னொரு அக்கா நம்ம மத்தியில சொல்ல போறாங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் நீங்க கவனமா கேட்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் குணா ரவி. எனக்கு திருமணமாகி பன்னெண்டு வருடங்கள் ஆனது.
சத்தமா சொல்லுங்க, அங்க இருக்கிறவங்களுக்கு கேட்கணும்.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஆனாலும் எனக்கு வந்து குழந்தை இல்லை. ஏசப்பா இடத்துல வந்து நான் அறிக்கை செஞ்சு ஜெபம் பண்ணேன். ஏசப்பா என் பாவங்களை மன்னிச்சிருங்க, எனக்கு ஒரு குழந்தைய தாங்க, நான் மலடியாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணேன். ஏசப்பா என் கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தார். நான் ஒன்று கேட்டேன், கர்த்தர் எனக்கு ரெண்டாக கொடுத்து ஆசீர்வதிச்சார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில் கூட அப்படி இருக்குமானால் உங்களுக்காக இந்த வேலையில் நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். கர்த்தர் உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவார். ஆமீன்.
பாருங்க, பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையை கொடுத்தார். அவங்க கேட்டது ஒரு குழந்தை, ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ஆண்டவர் அழகான ஒரு ஆண் குழந்தையையும் அழகான ஒரு பெண் குழந்தையும் கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்கள ஆசீர்வதித்தார். பாருங்க, நிறைய பேரு நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவினர்கள் யாராவது குழந்தை இல்லாமல் இருப்பார்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அவர்களை பிரார்த்தனை செய்வதற்காக நீங்க அழைத்து செல்லுங்கள், போக சொல்லி சொல்லுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். பன்னிரண்டு வருடமா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டாங்க. கடைசியில மாதனூர்ல சிஎஸ்ஐ திருச்சபையில நடந்த உபவாச ஜெபத்திற்கு வந்தாங்க.
அங்க வந்து ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை நினைத்தார். ஆண்டவர் அற்புதம் செய்தார், ஆசீர்வதித்தார். அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த நிந்தைகள், அவமானங்கள், வேதனை, கண்ணீர் எல்லாவற்றையும் ஒரே நொடி பொழுதுல இயேசு கிறிஸ்து எடுத்து போட்டு விட்டார். அந்த இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர்களுடைய வாழ்க்கையில செய்த அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆங்காங்கே இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான ஊர் பொதுமக்களே, உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில ஏராளமான பேருக்கு நன்மை செய்தார். அவரிடத்துல வந்த ஒருவரும் வெறுமையாக திரும்பி போனதே இல்லை. எல்லாருக்கும் இயேசு நன்மை செய்தார். ஆகையினால இன்றைக்கு நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாகவே உங்க அருகாமையில வருவார். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்பார். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். பாருங்க, எப்படி வீடு வீடா வந்து நாங்க இப்போ ஒரு துண்டு பிரதி கொடுக்கிறோம். அதே போல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னிடத்துல வந்து ரெண்டு பேர் கொடுத்தாங்க. நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். அப்போ அவங்க துண்டு பிரதியை கொடுத்து சொன்ன வார்த்தை, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு சுகம் தருவார் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்க சொன்ன அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய ஆபத்து காலத்திலே நான் கூப்பிட்ட பொழுது என் அருகாமையிலே வந்தார். வந்தது மாத்திரமல்ல, என்னை தொட்டார், சுகமாக்கினார். இருபது நாளுக்கு மேல ஆம்பூர் அரசாங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தேன். பாருங்க, டாக்டரால முடியாதத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே நொடி பொழுதில என்னை சுகமாக்கி முடிய பண்ணினார். என் வாழ்க்கை கண்ணீரும் வேதனையுமாய் இருந்தது. இயேசுவை நோக்கி கூப்பிட்டது நிமித்தம் இயேசு என் அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட இருக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் எப்படி அற்புதம் செய்தாரோ அதே போல இன்றைக்கும் அவரை தேடி வருகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்கிற தேவனாக, நன்மை செய்கிற தேவனாக அவர் இன்றைக்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். இங்க வந்திருக்கிறார், உங்க ஊருக்கு வந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்க ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிப்பதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். ஒருவேளை கேட்கலாம், ஐயா எங்கய்யா இருக்கிறார் அப்படின்னு கேட்கலாம். இயேசு சொல்லியிருக்கிறார், ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடுவீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஏசப்பா எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஆவியா இருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கிறார், அவர் இல்லாத இடமே கிடையாது. ரெண்டு பேர் மூணு பேர் இயேசுங்கிற அந்த நாமத்துல கூடி வருகிற பொழுது அவர்கள் நடுவிலே வந்துருவார். இங்க ஏசப்பா வந்திருக்கிறார், ஏசப்பா வந்திருக்கிறார். அவரோடு கூட ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்கள் உங்க ஊருக்குள்ள வந்திருக்கிறாங்க. எதற்காக என்றால் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக. யாரெல்லாம் அவரிடத்துல வருகிறார்களோ, யாரெல்லாம் அவரிடத்துல வந்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்வதற்காக, அவர்களெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காக ஏசப்பா இங்க வந்திருக்கிறார். ஆகையினால ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்க வாழ்க்கையையும் உங்க குடும்பத்தையும் உங்க சந்ததியையும் ஆசீர்வதிப்பார். இப்போ உங்களுக்காக நாங்க ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். நீ யாரா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடி நீங்க ஏசப்பாவை நோக்கி நீங்க பார்ப்பீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஏசப்பா உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பது நிச்சயம். இந்த நாள்ல எங்களோடு கூட வந்திருக்கிற வளர்மதி அமுதா அவங்க வந்து இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக, இந்த ஊரின் ஆசீர்வாதத்திற்காக, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா படிக்கிற பிள்ளைகள், வேலை இல்லாத பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக ஒரு சிறப்பு ஜெபத்தை நம்ம மத்தியில ஏறெடுப்பார்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்,
குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
ஒரு சொல்லாலே லாசருவை எழுப்பினார் அதிசயம்.
சொல்லாரே எழுப்பினார்
ஒரு சொல்லாலே லாசருவை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆமென். ஆண்டவர் மண்டை ஓடி வந்து இலவசமாக விடுதலை பெற்றுக் கொண்டு உமக்கு சாட்சியாக கர்த்தர் உதவி செய்வீராக. நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான செபிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்ப இந்த இடத்துல போட்ட விதை ஆண்டவரே ஒன்று முப்பது ஒன்று அறுபது ஒன்று நூறுமாய் விளைய பலன் தர கர்த்தர் உதவி செய்வீராக இயேசுவின் நாமத்தினால. பெரியவரே பெரிய காரியம் செய்ய நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்க தாழ்த்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இங்க மீட்பரும் ரட்சகமா இருக்கின்ற உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தை நான் ஜெபிக்கிறேன். இங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.